ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 18 புராணங்கள் எழுதிய ஸ்ரீ வேதவியாசர் நமக்காக அருளிய நவக்கிரக ஸ்தோத்திரத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டீர்களா? அந்த நவக்கிரகங்களின் பெருமையை பற்றி இப்போ பார்க்கலாமா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த நவக்கிரகங்கள் ஒரு மனிதனின் உயர்விற்கும் தாழ்விற்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது. ஒவ்வொருவரின் கர்ம வினைப்படி அவரின் குணாதிசயங்களை இவை ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடத்தை வைத்து அறியலாம். ஒரு முறை இந்த நவக்கிரகங்கள் செய்த தவறுக்காக அவைகளை தண்டிக்கும் விதமாக வெள்ளெருக்கு வனத்தில் பிறக்குமாறு சபித்துவிட்டார் பிரம்மா. அங்கு பிறந்த நவக்கிரகங்கள் தங்கள் தவறினை உணர்ந்து சாப விமோச்சனம் பெற சிவபெருமானை நோக்கி தவமிருந்தனர். அவரும் இவர்களின் தவத்தை மெச்சி, நீங்கள் இந்த வனத்திலேயே இருந்து உங்களை நாடி வரும் பக்தர்களின் தோஷங்களை நீக்கி நல்ல அதிர்வலைகளை அருளும் பரிகார ஸ்தலமாக விளங்கி அருள் புரியுங்கள் என கூறி மறைந்தார். கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள இந்த வெள்ளெருக்கு வனத்தில் 9 இடங்களில் தனித்தனியாக கோயில்கள் அமைத்து கொண்டு அருள் புரிந்து வருகிறார்கள் இந்த நவக்கிரகங்கள். முதல் கிரகமான சூரியனுக்கு என்றே ஏற்பட்ட கோயில் சூரியனார் கோயிலாகும். நவக்கிரக கோயில்களுள் இந்த ஒரு கோயிலில் மட்டுமே அந்த கிரகமான சூரியனே மூலவர் சந்நிதியில் எழுந்தருளுகின்றார். மற்ற 8 கிரகங்களின் கோயிலிலும் சிவபெருமானே மூலவர் சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். மற்றொரு விஷயம் என்னவெனில், இந்த கோயிலில் மற்ற 8 கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதி உள்ளது. அவையெல்லாம் சூரியனாரையே பார்த்து கொண்டு இருப்பது தனி சிறப்பாகும். அடுத்ததாக சந்திர கிரகத்தின் கோயில் திங்களூரில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வீற்றிருக்கும் கைலாசநாதரின் மீது ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாத பௌர்ணமி அன்று சந்திரனின் கிரணங்கள் விழுகிறது. அதுபோலவே பங்குனி உத்தரத்தன்று சூரியனின் கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுவது விசேஷமாக கருதப்படுகிறது. பூமாதேவியின் மகனான செவ்வாய் கிரகத்தின் கோயிலாக வைத்தீஸ்வரன் கோயில் திகழ்கிறது. பூமாதேவியின் மகனாக இருப்பதினால்தான் என்னவோ நமது விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்திலும் மனிதன் வாழ முடியுமா என ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். இங்குள்ள வைத்தீஸ்வரனான சிவபெருமான் நோய்களை குணப்படுத்தும் வைத்தியராகவே விளங்குகிறார். அடுத்தது புத்தி கூர்மையை கொடுக்கும் புதன் கிரகத்தின் கோயில் அமைந்துள்ள இடம் திருவெண்காடு.
இங்குள்ள ஈஸ்வரன், அம்பாள் மற்றும் புதனை வழிபட்டு கிரக தோஷங்களிலிருந்து விடுபடலாம். தேவகுருவான வியாழன் ஆலங்குடியில் அருள் பாலிக்கிறார். வருடா வருடம் வரும் குரு பெயர்ச்சி அன்று இங்கு சிறப்பாக பூஜைகள் நடைபெறும். ஆபத் சகாயேஸ்வரராக இந்த தலத்தில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அடுத்த கிரகமான சுக்கிரனுக்கு கஞ்சனூரில் அக்னீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு சுக்கிரனுக்கு தனி சன்னதி கிடையாது. சுக்கிரனின் தோஷம் நீங்க இங்கு வரும் பக்தர்களுக்கு சிவபெருமானே சுக்கிரனாக இருந்து அருள் பாலிக்கின்றார். 7.5 வருடம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது சனைஷரன் தான். சனை என்றால் மெதுவாக, ஷரன் என்றால் நடப்பவர். அதனால்தான் இவரை சனைஷரன் என்று அழைக்கிறோம். இவருக்கான கோயில் திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயிலாகும். இங்கு சனைஷரனுக்கு தனி சன்னதி இருக்கிறது. திருநள்ளாறு கோவிலை கடக்கும் பொழுது 2-3 வினாடிகளுக்கு செயற்கை கோள்கள் செயலிழந்து விடுவதாக நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சனி கிரகத்திலிருந்து வரும் நீல ஒளிக்கற்று கோவிலின் மீது விழுவதே ஆகும். 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஏற்படும் சனி பெயர்ச்சி அன்று இந்த ஒளிக்கற்றின் அளவு மிகவும் அதிகமாக இருக்கிறது என்பதை கேட்க ஆச்சரியமாக இருக்கிறதா? எட்டாவது கிரகமான ராகு கிரகத்தின் கோயிலாக திருநாகேஸ்வரம் விளங்குகிறது. இங்குள்ள ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் செய்யப்படும் பால் அபிஷேகம் நீல நிறமாக மாறுவதை பார்க்க முடிகிறது. ராகு தோஷத்திற்கு சிறந்த பரிகார ஸ்தலமாக திருநாகேஸ்வரம் விளங்குகின்றது. கடைசியாக கேது கிரகத்தை பற்றி பார்க்கலாம். நாகநாத சுவாமி வீற்றிருக்கும் கீழ்பெரும் பள்ளத்தில் கேது பகவானின் சன்னதி உள்ளது. இங்கு பாதி மனித உடலும் மீதி பாம்பின் உடலுமாக கேது பகவான் காட்சி தருகிறார். சூரிய கிரகண காலத்தில் இந்த கோயில் மூடப்படுவதில்லை என்பது இத்தலத்தின் சிறப்பு. வியாசர் அருளிய இந்த நவகிரக ஸ்தோத்திரம் இந்த கிரகங்களை பிரீத்தி செய்து அவர்களால் ஏற்படும் தோஷங்களை நீக்கி நன்மை பெருகி மனிதனின் வாழ்வை உயர்வடைய செய்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நவகிரகங்களின் கோயிலுக்கு சுற்றுலா போன மாதிரி இருக்கா? சரி, வேறு ஒரு சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.